தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தலைவர் தனது மனைவியை சட்டமன்றத்துக்கு அனுப்புகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தலைவர் தனது மனைவியை சட்டசபைக்கு அனுப்புகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இந்த முறை தேர்தலில் போட்டியிடவில்லை. தன்னுடைய மனைவியை சட்டசபை தேர்தலில் களமிறக்குகிறார். அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்டு குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். தர்மபுரி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெண்ணாகரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் சௌமியா அன்புமணி திமுக வேட்பாளரை விட 12,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றார். ஆகவே இந்த முறை அதிமுக தயவோடு போட்டியிட்டால் வெற்றி என்று கருதுகிறார். ஏற்கனவே பாமக முன்னணியில் உள்ளது. ஆக இந்த முறை அதிமுக பாஜக துணையுடன் போட்டியிட்டால் வெற்றி எளிது என்று அன்புமணி கருதுகிறார். ஆகவே பெண்ணாகரம் தொகுதியில் தன்னுடைய மனைவி சௌமியா அன்புமணியை நிறுத்துகிறார். சௌமியா அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் பெண்ணாகரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து டாக்டர் ராமதாஸ் வேட்பாளரை நிறுத்துகிறாரா என்பது தெரியவில்லை. பெண்ணாகரம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டை, வன்னியர் கோட்டை என்பது குறிப்பிடத்தக்கது.